நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி சுழற்சி முறையில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள கிழக்கு மாகாண தொண்டர் ஆசிரியர்கள் ஆளுநர் அலுவலகம் நோக்கி செல்ல முற்பட்ட போது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். பல வருடங்களாக ஊதியமின்றி பணியாற்றி வரும் கிழக்கு மாகாண தொண்டர் ஆசிரியர்கள் நிரந்தர நியமனம் கோரி 11வது நாளாக இன்றும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பல வருடங்களாக ஊதியமின்றி சேவையாற்றும் கிழக்கு மாகாண தொண்டர் ஆசிரியர்கள் நிரந்தர நியமனம் கோரி 11வது நாளாக இன்றும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிழக்கு மாகாண கல்வி அமைச்சுக்கு முன்பாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட தொண்டர் ஆசிரியர்கள் ஆளுநர் அலுவலகம் நோக்கி செல்ல முற்பட்டனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆளுநர் அலுவலகம் நோக்கி செல்ல முற்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர்கள் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அதனையடுத்து மீண்டும் மாகாண கல்வி அமைச்சுக்கு முன்பாக சென்ற கிழக்கு மாகாண தொண்டர் ஆசிரியர்கள் உண்ணாவிரதத்தை தொடர்ந்து முன்னெடுத்துள்ளனர்.
தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிர போராட்டம் நீண்டு செல்லும் என்பதையும் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய இருக்கின்ற 364 தொண்டர் ஆசிரியர்களுக்கும் நிரந்தர நியமனத்தை தயவு செய்து தந்துதவுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
இதேவேளை கிழக்கு மாகாண தொண்டர் ஆசிரியர்கள் இன்று மாகாண கல்வி அமைச்சின் நுழைவாயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அமைதியின்மை நிலவியது. நிரந்தர நியமனம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள சுமார் 130 தொண்டர் ஆசிரியர்கள் 10வது நாளாக இன்று சுழற்சி முறையிலான உண்ணாவிரதத்தை முன்னெடுத்திருந்தனர். இதுவரை தமக்கு எவ்விதமான தீர்வினையும் அதிகாரிகள் வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொண்டர் ஆசிரியர்கள் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் நுழைவாயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இந்த பிரச்சனை எனக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் நான் ஸ்தலத்திற்கு போனேன். அப்பொழுது போலீசார் திரளாக குழுமி இருந்தார்கள். அவர்களும் இவர்களை வெளியேறும்படி கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களும் அகலவில்லை. பிரச்சனை ஒரு முற்றிய நிலையில் இருந்தது. போலீசார் இவர்களை கைது செய்வதற்கான ஆயத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நான் அவர்களுக்கு விஷயத்தை விளங்கப்படுத்தி இன்றைய அமைச்சரவையிலே ஒரு அமைச்சரவை பத்திரத்தை தயாரித்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிலே இதுவரை காலமும் நேர்முக பரீட்சைக்கு சமூகம் அளித்து நியமனம் கிடைக்கப்பெறாதவர்களுடைய விஷயங்களை பரிசீலிக்கும் பொருட்டு ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு அனுமதியை அந்த அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் நான் இன்றைய அமைச்சரவையிலே நான் பெற்றுக் கொண்டிருந்தேன். அதனை அவர்களுக்கு தெரிவித்தேன் விளக்கமாக. அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த திருப்தியோடு நான் சொன்ன அந்த விளக்கங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த பிரதான நுழைவாயிலை மறைத்த அந்த நிலைமையிலிருந்து அவர்கள் மீண்டார்கள்.